ஆங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். அன்னைக்கு ஒரு நாள் நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் ஒருத்தர் வந்துட்டு அவர் ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா நினைக்கிறேன். இந்த கழுத்து இருக்குல்ல, அந்த கழுத்து, அந்த கழுத்துக்கு கீழே வந்துட்டு ஃபுல் பாடி வந்துட்டு செக்கப். எதுவும் பிரச்சனை இருந்தால் சொல்லுவாங்க, உடம்புல என்ன இருக்குது, என்ன பிரச்சனை எது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னா அந்த மாதிரி போயிட்டு செக்கப் பண்ணாங்க. செக்கப் பண்ணதுக்கு ஹார்ட்டில் வந்துட்டு அடப்பு இருக்குது, எடுக்கணும்னா ஆஞ்சியோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னையும் எடுக்க சொன்னார். இந்த மாதிரி நீங்களும் எடுங்க தம்பி, நல்லா பார்ப்பாங்க, நல்லா நான் எடுக்க மாட்டேனே, ஏதாவது இல்லாத பொல்லாது நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல, இல்லாத பொல்லாத சொல்லுவாங்க, ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா மனசு கஷ்டமா போயிரும்னே. அதுக்கு இருக்கிற வரையும் சந்தோஷமா எடுக்கிறது நல்லதுதான், நான் இல்லையே சொல்லலை. ஆனால் வந்துட்டு எனக்கு எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னே, நீங்கள் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். செக்கப் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி ஆஞ்சியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த அது என்னது, அந்த பிபி மிஷின், ப்ரெஷர் மிஷின்லாம் ஆர்டர் போட்டது தான் இந்த அந்த இருக்கு பத்திலா, இந்த மிஷின் தான் அது. அதே ஃபைலை கொடுத்து வேற ஒரு நமக்கு தெரிஞ்ச டாக்டருக்கு அனுப்பி விட்டேன். அனுப்பிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றும் இல்லை, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, அந்த கொலஸ்ட்ரால் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, சும்மா டேப்லெட் எடுத்துட்டாவே இதெல்லாம் சரியாகக்கூடிய விஷயம் தான், ஆஞ்சியோ பண்ணுற அளவுக்கு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு. சில ஹாஸ்பிட்டல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இங்கே இது பண்ணி ஆகணும், அது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. எப்பவும் அந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு இடத்துல நீங்கள் செக்அப் பண்ணிக்கங்க. ஸ்கேன் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லிட்டாங்கன்னா அது அந்த ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பி டாக்டர் இருக்காங்களா, அவங்கள்ட்ட போயிட்டு கேட்டு ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, என்னதான் வாக்கிங் ஜாக்கிங் போனாலும் நம்மளோட பிளட் ப்ரெஷர் வந்துட்டு நம்மளே அடிக்கடி செக் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போயிட்டு வர முடியாது. அப்படி போயிட்டு வந்தால் கூட அதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க இல்லையா, செலவு எல்லாத்துலேயும் தான் ஆகும். ஆனால் என்னென்னா நம்மளே செக் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஆர்டர் பண்ணி தர சொன்னார். அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். அதோட பேர் வந்துட்டு H E M seven one two one J Omron, அதாவது டிஜிட்டல் பிளட் ப்ரெஷர் மிஷின். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா, டெலிவரி சார்ஜஸ் போடல. ஆனால் வந்துட்டு அது அதில் வந்துட்டு வந்தது வந்து seven one two zero H E M seven one two zero. நான் ஆர்டர் பண்ணது seven one two one J Omron கம்பெனியில். ஆனால் அதே ஓம்ரான் கம்பெனியில் H E M seven one two zero model தான் வந்துச்சு. கிட்டத்தட்ட இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ரூபா, இரநூத்தி பதினோரு ரூபா ரேட் அதிகம் உள்ள மிஷின் வந்துருச்சு. ரிட்டன் பண்ணிட்டு, ஏன்னா நான் ஆர்டர் போட்டு பத்து நாள் கழிச்சு தான் இந்த பொருளே வந்துச்சு. இந்த digital blood pressure machine pressure machine இருக்குல்ல, அதை ஆர்டர் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து நாள் கழிச்சு தான் வந்துச்சுன்னு வைங்களேன். இப்போ நான் மறுபடியும் ஆர்டர் போட்டேன்னா வைங்களேன், ஃபர்ஸ்ட்லேருந்து ரிட்டன் பண்ணிட்டு திரும்ப நான் ஆர்டர் போட்டதை கேட்டு அது தேவையில்லாதது. இன்னொன்று இரநூத்தி பதினோரு ரூபா மிச்சம்னு வைங்களேன். அப்படிமா நான் பேராசைப்படல, சப்போஸ் கொடுத்துட்டு போய் டக்குன்னு வாங்கிட்டு வர மாதிரி தான் வாங்கிட்டு வந்துடலாம். மறுபடியும் பத்து நாள் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஆ இன்னொரு ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டோம். அதில் ரேட் என்ன தெரியுமா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இதே இந்த seven one two zero machine seven one two one J machine இருக்குல்ல, அந்த மிஷினோட ரேட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. கிட்டத்தட்ட அறநூறுவா கூட சொன்னாங்க. ஆனால் அமேசானில் ஆர்டர் போட்டால் அதை விட நல்ல மாடலு ரேட்டு கூட உள்ளது வந்துட்டு ரேட்டு கம்மியாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி பதினோரு ரூபா நமக்கு அதில் சேவ் ஆகுது. அதிக காசுள்ள மிஷினை வந்துட்டு நமக்கு அனுப்பி விட்டாங்க அந்த பிளட் ப்ரெஷர் மிஷினை. அப்புறம் நான் அடிக்கடி இந்த அமேசானில் ஆர்டர் போடுறதுனால அப்படி ஆன்லைன் இதை வந்துட்டு நம்ம லோக்கல் கடைக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். நான் அப்படி தான் வாங்கிட்டு இருக்கேன். மொபைலாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் சில விஷயங்கள்லாம் நான் வந்துட்டு ஆன்லைனோட ஆஃப்லைன் ஸ்டோரில் தான் நான் சில இது வாங்கிக்கிட்டு இருக்கேன். அவர் சொன்னதுனால ரேட்டுக்கு அதுவும் அறநூறுரூவா கூட விற்றா எப்படி, ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபானா எங்கே போகுது? கிட்டத்தட்ட அறநூறுவா அந்த மிஷினுக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா இரநூறுவா சேர்த்து வைக்கட்டும். அறநூறுவானா எப்படி நம்ம வாங்குற முடியும்? நம்ம சூழ்நிலையும் பார்க்கணுமா இல்லையா? அதனால இந்த இதுலேருந்து ஆர்டர் பண்ணி கொடுத்தேன். சரி, அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆ எதுக்காக சொல்ல வந்தேன்னு விட்டுறேன் பாருங்க. அடிக்கடி ஆர்டர் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு இந்த டெலிவரி சார்ஜஸ்ன்றது ஒன்று இல்லவே இல்லை. சீக்கிரமாகவும் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. நான் ஆர்டர் பண்ண அந்த மிஷினில் வந்துட்டு பேட்டரிலாம் கிடையாது. இதில் பேட்டரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் அந்த கேட்லாக்கு, அதுக்கப்புறம் அந்த மிஷினு, அதுக்கப்புறம் அந்த ப டியூப்பு, அவ்வளோதான். அந்த பேட்டரியை மாட்டிக்கிற வேண்டியது, சைடில் இதை மாட்ட வேண்டியது, அந்த சிகப்பு பட்டன் அமுக்கணுன்னே ஆன் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதை தூக்கி அப்படியே கையில் மாட்டிக்கிட்டு இந்த ஒரு பட்டன் இருக்குது, அதை அமுக்கணுன்னே ஆட்டோமேட்டிக்காகவே ஏறு சல்லுன்னு ஏறுது. அப்புறம் அதுவே குறைஞ்சி கரெக்டான அந்த வேல்யூ காமிக்குது. இதில் நான் பார்த்த உடமைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு வந்துட்டு இருபது இருபது பாயிண்ட் அதிகமான மாதிரி காமிச்சிருச்சு. இன்னொன்று அப்போ தான் நான் படியேறி வந்தேன். இன்னொன்று இந்த கையில் இந்த வாட்ச் கட்டியிருந்தேன். இந்த மாதிரி electronic equipment, electrical equipment, electronics equipment இந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா அந்த மிஷினை யூஸ் பண்ணாமல் இருக்கணுமா. அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் அந்த இது இதெல்லாம் வந்துட்டு இந்த வாட்ச்சு, அதுக்கப்புறம் இந்த படியேறிட்டு வந்து அந்த மாதிரிலாம் இது பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நம்ம படியேறாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு நல்லா நார்மலாக நம்ம ப்ரீத் பண்ணும்போது மிஷின் வச்சு செக் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக காமிக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. சப்போஸ் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, சப்போஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு ஒரு ஏழு எட்டு வாட்டி நீங்கள் போய் ப்ரெஷர் செக் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், ஓரளவு ஒரு தோராயமான அமௌண்ட் வரும் இல்லைங்களா? அதுக்கு நீங்கள் வீட்டிலே உட்காந்து யாருக்கு வேணாலும் வயசானவங்க இருக்காங்க இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மிஷினை யூஸ் பண்ணி உண்மையில நல்லா இருக்குது. கரெக்டாக ஓரளவு ஓரளவு அக்யூரேட்டாக ஒரு தொண்ணூறு சதவீதம் அக்யூரேட்டாக காமிச்சிருதுன்னு வைங்களேன். தொண்ணூற்றி அஞ்சு சதவீதமாவது அக்யூரேட்டாக காமிச்சிருங்கிறது என்னோட கணிப்பு. இந்த மிஷினுக்கு வந்து நான் ப்ரொமோஷன்லாம் பண்ணலை, நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் மட்டும். அதே மாதிரி நீங்கள் போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு செக் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்துட்டு அது சம்மந்தப்பட்ட இன்னொரு டாக்டர்கிட்டையும் போய் கன்சிடர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அது வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்கள். இப்போ டெய்லி ஜாக்கிங் போகிறாரு, நல்லா இருக்காரு, உடம்பு சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி அந்த ப்ரெஷர்லாம் நார்மலாக ஆயிடுச்சு. அந்த உடல் உழைப்பு இல்லாதது தான் பிரச்சனை. அதனால இப்போ ஐடியில் வேலை பார்க்குறவங்க இல்லை ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, உடல் உழைப்பு கம்மியாக இருக்கவங்க வந்துட்டு வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப் முதற்கொண்டு வயசானவங்க எல்லாருமே இந்த வாக்கிங் முடிஞ்சவங்க வாக்கிங், ஜாக்கிங் முடிஞ்சவங்க ஜாக்கிங், வேர்க்கிற மாதிரி வேலை பார்த்துட்டாவே மேக்ஸிமம் வந்துட்டு பிரச்சனையை அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வந்துட்டு ரொம்ப அது என்னது இன்ஆர்கானிக் ஃபுட்டு தான் அதிகமாக நமக்கு கிடைக்கிது. டேஸ்ட்டுக்காக மசாலா பொருட்கள் அது உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வேர்க்கிற மாதிரி ஓரளவு ஓடிட்டு ஓடியாந்துட்டு இல்லை நடந்து போயிட்டு வந்துட்டா கூட ஒரு ஒரு ஐம்பது சதவீத வியாதி வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பரவாயில்ல, ஒரு லைக் பண்ணிங்கன்னா இது சம் இந்த டீட்டெயில் மேக்ஸிமம் தெரிஞ்சது தான், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நன்றி, வணக்கம்.